delivery boy ஒர்க்கில் எப்படி ஜாயின் பண்ணுறது, delivery boy join பண்ணால் எவ்வளோ ரூபா ஏர்ன் பண்ணலாம், மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம், டெய்லி எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய கேள்வி உங்ககிட்ட இருக்கும். இந்த எல்லா கேள்விக்குமே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். அதனால் வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த delivery boy ஒர்க்கில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு மூணு விஷயம் தாங்க தேவைப்படும். அது என்னென்னா, two wheeler and two wheeler licence, இது ரெண்டுமே கம்பல்சரி இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். அப்புறம் மூணாவது, குறைஞ்சது ஒரு எட்டாவது படிச்சிருக்கணும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அட்ரஸ்ஸு, நேம் இது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். இங்கிலீஷ் இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து பார்சல் டெலிவரி பண்ண முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. என்கிட்ட வண்டி இல்லை, என் ஃப்ரெண்டு வண்டி தான் இருக்குது, எடுத்துகிட்டு போகலாமா, எங்கள் அப்பா வண்டி தான் இருக்குது, அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வண்டி இருந்தால் போதும். மற்றபடி சொந்த வண்டி தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மைலேஜ் தர வண்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே பெனிஃபிட்டு. மேக்ஸிமம் எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு டெலிவரி கொடுப்பாங்க அப்படின்னா, லோக்கல் லைன்னா மேக்ஸிமம் ஒரு ஐம்பது கிலோமீட்ரு, அது அந்த சரௌண்டிங்குள்ளே தான் உங்களுக்கு பார்சலே இருக்கும். இந்த ஸ்விக்கி சொமேட்டோ மாதிரிலாம் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு திரும்ப வந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஆர்டர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு லைன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த லைன்லேயே ஒரு ஐம்பது பார்சல் இருக்கும். அந்த ஐம்பது பார்சலையுமே நீங்கள் எடுத்துகிட்டு மொத்தமாக அப்படியே டெலிவரி பண்ணிடுவீங்க. அது ஒரு டெலிவரிக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் தான் அதிகபட்சம் நீங்கள் டெலிவரி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு குறைஞ்சது ஒரு எப்படியும் ஒரு ஆறு மணி நேரம் ஆகும். ஆனால் இதில் பெரிய டென்ஷன் தலைவலி என்ன அப்படின்னா, ஜாயின் பண்ண ஒரு பத்து நாளில் வந்து இந்த வேலைக்கு எதுக்குடா ஜாயின் பண்ணோம் அப்படின்னு வேலையவே வெறுக்க வச்சுருவாங்க. என்னென்னா, கஸ்டமர் ஆர்டர் போட்டு நிறைய பேர் வந்து நான் ஆர்டர் போடல கேன்சல் பண்ணிடுங்க அப்படிம்பாங்க. நிறைய பேர் ஃபோனே எடுக்க மாட்டாங்க, நிறைய பேர் ஈஸி பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்கும். இது இது எல்லாத்தையுமே நம்ம பொறுமையாக இருந்து இந்த ஃபீல்டை கற்றுக்கணும். இந்த ஃபீல்டை கற்றுக்கிறதுக்கு எப்படி ஒரு மூணு மாதம் நாள் குறைஞ்சது ஆயிரும். மூணு மாதமாக இந்த ஃபீல்டில் இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லியும் மினிமம் ஆயிரரூவா சேலரி நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க எல்லாருமே வந்து குறைஞ்சது டெய்லியுமே ஆயிரரூவா சேலரி எடுத்துருவாங்க, அதுவும் குறைஞ்ச நேரத்தில் டெலிவரி கொடுத்து. நானுமே இப்போ ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸு ஒரு ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. நானுமே மேக்ஸிமம் டெலிவரி எவ்வளோ நேரம் கொடுப்பேன் அப்படின்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அவ்வளோதான் கொடுப்பேன். மினிமம் அந்த ஆயிரரூவா அப்படிங்கிற சேலரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன். ஒரு பார்சலுக்கு எவ்வளோ தருவாங்க அப்படிங்கிறது உங்கள் உங்களோட லொக்கேஷன் பொறுத்துங்க. நீங்கள் சி மேக்ஸிமம் சிட்டியாக இருந்தீங்க, உங்களுக்கு லோக்கலுக்குள்ளே தான் பார்சல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு. அவுட்ரு லைன் தர்றாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு. பெட்ரோல் எவ்வளோடா ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் வந்து லோக்கல் லைனாக நூறுரூவா பெட்ரோலே போதுமானது. அவுட்ரு லைன் அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னா நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைய பெட்ரோல் ஆகும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்சல் டெலிவரி பண்ணால் எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே அந்தந்த லொக்கேஷன் பொறுத்து தாங்க. ஏன்னா எனக்கு வந்து பதினஞ்சு ரூபா தராங்க ஒரு பார்சலுக்கு. அப்படிங்கிறப்ப நான் வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு எழுபது பார்சல் டெலிவரி பண்ணிடுவேன். எழுபது பார்சலுங்கிறப்ப ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும். பெட்ரோல் ஒரு நூறுரூவா கழிச்சா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு எடுத்துகிட்டு நான் வந்துடுவேன். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தராங்க எல்லாமே வந்து உங்கள் லொக்கேஷன் பொறுத்து தாங்க. அது லொக்கேஷன் லொக்கேஷன் டிஃப்ரெண்ட் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு தானே இப்போ வரைய எல்லாருக்குமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சிம்பிளான வழி தாங்க, ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை. ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்க, இல்லை ஃபார்ம் ஃபில் பண்ணணும், இப்படி எந்த இதுவுமே கிடையாது. என்ன வழி அப்படின்னா, டேரெக்டாக நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு போயிடணும், விசிட் பண்ணிடணும். டேய் அது தெரிஞ்சால் நான் போயிட மாட்டேனடா அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் அதை விட இன்னொரு சிம்பிளான வழி சொல்கிறேன். என்ன வழி அப்படின்னா, எந்தெந்த ஏரியாலலாம் இப்போ வந்து வேக்கன்சி இருக்குது அப்படிங்க அவைலபிளாக இருக்குதோ அந்தந்த ஏரியாவில் உள்ள டீலர்ஸு, ஹெச்ஆரு, மேனேஜரு இவங்க எல்லாரோட நம்பருமே என்கிட்ட இருக்குது. ஏன்னா நான் வீடியோ போட ஆரம்பித்தப்பயே வந்து எல்லாருமே வந்து என்கிட்ட நம்பர் கொடுத்துட்டாங்க. யாராவது கான்டாக்ட் பண்ணால் என் நம்பர் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாரோட நம்பரையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உண்மையிலேயே உங்களுக்கு ஜாப் வேணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்கள். மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க சொல்லிடுவாங்க. ஒரு பார்சலுக்கு எவ்வளவு, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம், உங்கள் உங்களுக்கு எந்த மந்த்து சேலரி, வீக்லி சேலரி, எல்லா டீட்டெயிலுமே அவங்க சொல்லிடுவாங்க. ஆ பொறுமை ரொம்ப முக்கியம் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபீல்டு கற்றுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதுக்குள்ளே அவசரப்பட்டு பத்து நாள்லேயே இந்த வேலைலாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு ஓடி போகிறவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். ஆனால் இதே ஃபீல்டில் பத்து வருஷமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதான் கற்றுக்கிறணும். நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நிறையா கற்றுக்கிறலாம். அதுக்காக நான் இந்த ஜாப்பில் இந்த ஜாப்பு தான் பார்க்கணும், இந்த ஜாப்பில் தான் ஜாயின் பண்ணணும்னு சொல்லலை. விருப்பம் இருக்கிறவங்க உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா ஏரியாலையுமே மேக்ஸிமம் எல்லா ஏரியாலையும் தெரிஞ்ச ஆள் இருக்காங்க. அவங்க எல்லா நம்பரையுமே நான் கொடுத்துருக்கேன். உங்கள் ஏரியா ஏதோ அந்த ஏரியா அந்த ஏரியா அந்த ஏரியா மேனேஜரும் டீலர் யாரையோ கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கோங்க, சரியா? இல்லை உங்கள் ஏரியாவுக்கு டெலிவரி பாய்ஸ் யாராவது வராங்கன்னா கூட அவங்ககிட்டயே கூட நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி வேக்கண்ட் இருக்கா, நானும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு. அவங்களே வந்து நம்பர் கொடுத்துருவாங்க. இது ஒன்று தான் வழி, வேறு வேறு வழியெல்லாம் பெருசாக உங்களுக்கு இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் வந்து யாருக்கிட்டையும் காசு வாங்கிட்டோ இந்த வீடியோ போடல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, இவன் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் பண்ணுறான், இவன் வந்து அவங்ககிட்டலாம் அமௌண்ட் வாங்கிட்டு ஆள் சேர்த்து விடு, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் இன்னும் இன்ஃப்ளூயன்சரே ஆகலை. உங்கள் தயவால் தான் இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன் நான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் delivery job வேணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்புறம் இதுதான் வந்து யூடியூப்பில் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. அதாவது shorts நிறையா போட்டிருக்கேன், ஒரு லாங் வீடியோங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. நிறையா திக்கி திக்கி தான் பேசியிருப்பேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்காகவே உண்மையிலே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all and love you all. இதே மாதிரி இன்னும் நிறையா என்னென்ன டவுட்ஸ் இருக்குதோ எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் அடுத்தடுத்து ஒரு லாங் வீடியோவே போஸ்ட் பண்ணிடுறேன்.